ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, எட்டாவது தலைப்பு, அம்பிகை அருளும் தீட்சைகள் தொடர்ச்சி. இப்படி தீட்சைக்கு முன்னாலே ஒரு ஜன்மா, அப்புறம் முற்றிலும் வேறான இன்னொரு ஜன்மா என்று சொல்வது அவ்வளவு சரியில்லை என்கிற அபிப்பிராயத்தில் இன்னொரு விதமாகவும் சொல்கிறதுண்டு. இதன்படி இப்போது ஒருத்தன் எடுத்திருக்கிற ஜென்மாவிலே அவன் அசட்டு அஞ்ஞான ஸ்திதியிலிருந்தாலும் இப்போதும் கூட உள்ளுக்குள்ளே பிரம்மத்தோடு பேதமில்லாத ஆத்மாவாகத்தான் இருக்கிறான். ஆனால் இப்போது இது இவனுக்கு தெரியாமல் ஒரு கருவை அது முட்டையாயிருக்கும்போது ஓடு மறைக்கிறது போல அஞ்ஞான ஓடு மூடி மறைத்திருக்கிறது. குரு என்பவர் தீட்சை என்பதன் மூலம் தாய்ப்பறவை முட்டையை அடைகாத்து குஞ்சு பொரிப்பது போல இவனுடைய அஞ்ஞான ஓடு பிளந்து இவன் தன் சத்திய நிலையை உணர்ந்த பக்ஷியாக பிறக்கச் செய்கிறார் என்பார்கள். அதாவது இரண்டு வெவ்வேறு ஜென்மாக்கள் இல்லை. தீட்சைக்கு முன்னே முட்டை கருபோல முடங்கி கிடந்த நிலை, அதற்கு பிற்பாடு அதுவே சுதந்திரமாக பறக்கும் நிலை. தாய் முட்டையை குஞ்சு பொரிப்பதில் மூன்று வகை சொல்கிறார்கள். இங்கேதான் கோழி, மீன், ஆமை மூன்றும் வருகின்றன. தாய்க்கோழி என்ன செய்கிறது? முட்டையின் மேலேயே உட்கார்ந்து, அதாவது அதன் மேல் தன் ஸ்பரிசம் நன்றாக படும்படி அடைகாத்து குஞ்சு பொரிக்கிறது. இதுதான் ஸ்பரிச தீட்சை. குரு சிஷ்யனை தொட்டு அவனுடைய அறியாமை ஓட்டை பிளக்க பண்ணுவது குக்குட தீட்சை என்ற பெயர் இப்போது புரிகிறதல்லவா? மீன் ஜலத்துக்குள் முட்டை போடுகிறது. பிரவாகத்தில் மீன் ஒரு இடமாக நிற்காமல் சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கும். முட்டையும் ஓடுகிற ஜலத்தில் ஒரு இடத்தில் நிற்காமல் மிதந்து கொண்டே இருக்கும். தாய் மீன் முட்டையின் மேலே உட்கார்ந்து குஞ்சு பொரிப்பதில்லை. பின்னே என்ன செய்கிறது? இதை பற்றி பயாலஜி, ஜுவாலஜி என்ன சொல்வார்களோ, நம் சாஸ்திரங்களும் காவியங்களும் ஒரு மரபாகச் சொல்லி வருவதை நானும் ஒப்பிக்கிறேன். தாய் மீன் என்ன செய்யுமென்றால், முட்டையை தன் கண்ணால் தீக்ஷண்யமாக பார்க்குமாம். உடனே முட்டையை உடைத்து கொண்டு மீன் குஞ்சு வெளியில் வந்துவிடுமாம். குரு கடாட்சம் செய்கிற நயன தீட்சையை மத்ஸ்ய தீட்சை என்பது இதனால்தான்.
கமட தீட்சை, அதாவது ஆமை தீட்சை என்றேனே, அது என்ன? ஜலத்திலே இருந்து தாய் ஆமை கரைக்கு வந்து முட்டையிட்டுவிட்டு அப்புறம் ஜலத்துக்குள்ளேயே எங்கேயோ போய்விடுமாம். முட்டை ஒரு இடத்தில் கிடக்க தாயோ எங்கேயோ போயிருக்குமாம். ஆனாலும் அது முட்டை குஞ்சு ரூபமாக நல்லபடி பொரிய வேண்டுமே என்ற சிந்தனையாகவே இருக்குமாம். அதனுடைய அந்த தீவிர நினைப்பின் சக்தியிலேயே இங்கே முட்டை வெடித்து குஞ்சு வெளியே வந்துவிடுமாம். இதுதான் குரு செய்கிற மானச அல்லது கமட தீட்சை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.